ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ராமாயணத்திலே அபயப்பிரதான கட்டம் என்று ஒரு கட்டம் இருக்கின்றது. விபீஷண ஆழ்வார் மிகுந்த ஆர்த்தியோடு மிகுந்த பக்தியோடும் கடற்கரையிலே வந்து நின்று ராமனுடைய திருவடியிலே சரணாகதி செய்த பொழுது சுக்ரீவ மகாராஜனோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பட்சத்தார்கள் இவன் தோஷமுடையவன், இவனை சேர்த்து கொள்ளல் ஆகாது அப்படின்னும், இவன் தோஷமத்தவன், சரணாகதி செய்ய வந்திருக்கின்றான், இவனை நிச்சயம் கை கொள்ள தக்கவே தகுந்ததே, இவன் நிச்சயம் கை கொள்ளத்தக்கவன்தான், யோக்கியதை உண்டு என்ன சிறிய திருவடி முதலானவர்கள் ஒரு பட்சத்திலேயும் சொல்ல, ராமன் விபீஷணனுக்கு அபயப்பிரதானம் பண்ணினான், அபயம் கொடுத்தான். சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீத யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாம் ஏதத் விரதம் மமான, அபயம் அளிக்கின்றேன் என்று ராமன் சொன்னான். வந்திருக்கக்கூடியவன் எதிரியானவன், எதிரி ரூபத்திலே வந்து சரணாகதி பண்ணினான்னு சொன்னாலும் கூட அவனை நான் நிச்சயம் அபயம் அளிப்பேன், இதை இந்த அவதாரத்திலே விரதமாக எடுத்துக்கொண்டிருக்கின்றேன் என்றும் ராமன் சொன்னான். இது நாம் அறிந்தது. அதனால அபயம் வழங்குகின்றேன், அபயம் ததாம் ஏதத் பிரதம் மமான்னு சொல்றதுனால இந்த கட்டத்தை அபயப்பிரதான கட்டம் அப்படின்னு ராமாயணத்துல சொல்றது வழக்கம், வழங்கப்பட்டும் வருகின்றது. இப்படி இத சுவாமி எம்பெருமானார் ஒரு நாள் பெரிய திருவோலக்கத்துல இதை உபன்யாசித்து கொண்டு வந்தார். அந்த கட்டத்தை மிக விரிவாக உபன்யாசம் பண்ணி கொண்டிருந்தார். தியக்த்வா புத்ராம்ஸ்ச தாராம்ஸ்ச ராகவம் சரணம் கதஹான். அத்தனையும் விட்டான், விட வேண்டியவற்றை எல்லாம் விட்டான். தியக்த்வா புத்ராம்ஸ்ச, புத்திரர்களை விட்டான், தாரத்தை விட்டான், செல்வத்தை விட்டான், ஐஸ்வர்யத்தை விட்டான், பதவியை விட்டான், தன் நாட்டை விட்டான், சகோதரனை விட்டான், எல்லாவற்றையும் துறக்க வேண்டியது எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்து பற்ற வேண்டியதான ராமன் திருவடியை பத்தினான் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றார். புறம்புண்டானவத்து வெளியே இருக்கக்கூடிய விட வேண்டியது எல்லாம் வாசனையோடே விட்டான் அப்படின்னு சொல்லி விபீஷண ஆழ்வார் வந்து சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே நிவேதயதமாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம் அப்படின்னு சொல்லி வர வானர முதலிகள்லாமும் ஒரு பட்சத்திலே சுக்ரீவன் முதலானவர்கள்லாமும் எதிர்த்தார்கள். கற்களை எல்லாம் விட்டெறிந்தார்கள். பெருமாளிடம் ஆக்ஷேபிப்பது அப்படின்னு பல தீமைகள்லாம் செய்து விபீஷணனுடைய சரணத்தை சரணாகதியை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
இந்த கட்டத்தை மிக விரிவாக விவரமாக எடுத்து சொல்லிக் கொண்டு வரார் நம் எம்பெருமானார் சுவாமி உடையவர். இதை கேட்டுக்கொண்டிருந்த அநேகர்களிலே பலர், அங்கே அதுல ஒருவரான பிள்ளை உறங்காவில்லிதாசர் கோஷ்டியிலிருந்து விக்கி விக்கி அழுகின்றார். அழுது கொண்டே ஒரு பெரிய சந்தேகத்தை சுவாமியினிடத்துல கேட்கின்றார். அப்போ அவர் விஞ்ஞாபித்த சந்தேகம் என்னன்னா, விபீஷண ஆழ்வார் உண்மையான பரம பக்தர், மிகுந்த ஆர்த்தி உண்டு, அன்பு உண்டு, பக்தி உண்டு, அதிகார பூர்த்தி எந்த ஒரு விதத்திலேயும் குறையற்றவராக இருந்தார். ஆகிஞ்சன்யம் உண்டு, அனன்ய கதித்துவம், இப்படி எல்லாம் அவரிடத்துல சேர்ந்திருக்கு. கபடமாக இல்லாமல் எல்லாம் உண்மையாக இருக்கிறதே. இப்படிப்பட்ட இவருக்கே பகவத் கோஷ்டியிலே எளிதாக நுழைவதற்கு வழி இல்லைன்னு சொன்னால், இதுல ஒன்று கூட பரிபூர்ணமாக இல்லாத அடியேன் போன்றவர்களுக்கு எப்படி இங்கே பகவத் கோஷ்டியிலே நுழைய வழி கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறார். பகவத் கோஷ்டியிலே பிரவேசம் எளிதாக இந்த விபீஷண ஆழ்வார் பக்தியிலேயும் ஆக்கிஞ்சன்யம் அனன்யகதித்வம் இப்படி எல்லாவற்றிலேயும் கபடமில்லாமல் இருக்க இவருக்கே இப்படி இருக்கின்றதுன்னு சொன்னா, அடியோங்கள் போன்ற இவை எம்போலியவர்களுக்கு பகவத் அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைப்பது சுலபமா இருக்குமா? எப்படி எப்படி வழி உண்டு அப்படின்னு நெஞ்சு தழும்பி தழுதழுத்த குரலிலே உடையவரிடத்திலே வந்து சேவித்துக் கொண்டே கேட்டாராம். இது நாம் அத்தனை பேருக்கும் ஜனிக்க வேண்டியதான ஒரு சந்தேகம். ஆனா அன்று பிள்ளை உறங்காவில்லிதாசருக்கு ஜனித்தது. அந்த சந்தேகத்திற்கு எம்பெருமானார் உடனே பரம திருப்திகரமாக சமாதானம் சொல்றாராம். அவர் ஏற்றுக்கொள்ளும் விதமாக பரம திருப்தியா பதில் சொல்றார். விபீஷண ஆழ்வாரை போலே நாம் எம்பெருமானை பற்றினால் தானே கவலைப்படணும். விபீஷண ஆழ்வார் நேர எம்பெருமானை பற்றினார். எம்பெருமானை அப்படி நேரே பத்தினால் தானே நமக்கு கவலை. நீர் நாம் எம்பெருமான் கைப்பார்த்தவர்கள் கிடையாது. நீர் எம்மை பத்தி இருக்கீர், நாமும் பெரிய நம்பிகளை பத்தி இருக்கோம், பெரிய நம்பிகள் அவருடைய ஆச்சாரியரை பத்தி இருக்கார், இப்படி சொல்லிக்கொண்டே போறார். அது கருத்து என்னன்னு கேட்டா, எம்பெருமான் மோட்சம் அளிக்க வல்லவன், நிகிரக அனுகிரகங்களுக்கு பொதுவான சுவாதந்திரியம் உடையவன் அவன். அவன் அருளினாலும் அருளுவான், சம்சாரத்துல மறுபடியும் தள்ளினாலும் தள்ளுவான், அவனை யாராலும் கேட்க முடியாது, சுவாதந்திரியம் உடையவன். அதனாலதான் நிகிர அனுகிரக ரெண்டுத்துக்கும் பொதுவான சுவாதந்திரியம் உடையவனா இருக்கான் எம்பெருமான்னு சொல்றது. அப்ப அவனை பத்தினவர்கள் நெஞ்சு தழும்பித்தான் இருக்க வேண்டும். ஆனா நாமும் ஆச்சாரியனுடைய திருவடியை பத்தி இருக்கும். அதனாலே நிர்பயமாய் மார்பிலே கை வைத்து உறங்குவாரை போலேன்னு ரகசியத்திரயத்துல சொல்றது போல, ஆச்சாரியர்களை பத்தினார்கள் சந்தேகம் சிறிது கூட இல்லாமல் நிம்மதியாக உறங்கலாம் அப்படின்னு மகர்ஷிகளினுடைய வச்சனம் கை வைத்து உறங்கும்படி இருக்கிறது. அப்ப இந்த அர்த்தம் மகர்ஷிகளினுடைய வச்சனத்தாலும் நமக்கு தேறி நிற்கின்றது. எப்படின்னு பார்த்தா, சித்திர் பவதிவானேதி சம்சயோச்சுத சேவினாம் ந சம்சயோஸ்தி தத் பக்த பரிச்சரியா ரதாத்மனாம் அப்படின்னு பிரமாணத்தை இங்கே எடுத்து சொல்றார். அதனுடைய பொருள் என்ன? இந்த சேவித்ததனுடைய பொருள் என்னன்னா, எம்பெருமானை பற்றினவருக்கு சத்கதி பிராப்தி அப்படிங்கிறது சித்திக்குமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் எப்பொழுதும் உண்டு, இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த சந்தேகம் அவர்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். பவதி நானேத்தி சம்யோசித சேவினாம்னு. ஆனால் தத் பக்தர்களாகிய பாகவதர்களை பற்றினவர்களுக்கு அந்த பயம் எப்பொழுதுமே உதிக்கவே உதிக்காது. அந்த சந்தேகம் அங்கே வருவதற்கு பிரசக்தியே கிடையாது, அவசியம் அன்னு அப்படின்னு சொல்றார். அப்படி அவரவர்கள் தங்களுடைய ஆச்சாரியர்களை பணிந்து உஜ்ஜீவித்தல் அப்படிங்கிறது இருக்கும் பொழுதும் கூட தஸ்மின் ராமானுஜாரியே குரு ரிதீச்ச பதம் பாதி நான்யத்ர அப்படின்னு பூர்வர்கள்லாம் ஏக கண்டமா சாதித்திருக்கிறார்கள். அவரவர்கள் தங்களுடைய ஆச்சாரியனுடைய திருவடியை அடைந்து பற்றி நாம் உஜீவிப்பதற்கு பார்க்கின்றோம். இருந்தாலும் கூட குரு ரிதீச்ச பதம் ஆச்சாரியன் அப்படிங்கிறது எம்பெருமானாருக்கே உண்டுன்னு சொல்லியிருக்கிறார்கள். அப்ப ஆச்சாரியன் என்கின்ற சொல்லுக்கு பொருளாயிருக்கின்ற தன்மை அப்படிங்கிறது எம்பெருமானார் ஒருவருக்கே உண்டு. அப்படிங்கிறதுனால அவருடைய திருவடி சம்பந்தம் அனுதினமும் சம்பந்தத்தை அனுதினமும் சிந்திப்பாருக்கு இங்கே எந்த பயமும் வேண்டாம். என்ன பயம் நமக்கேன்னு சொல்றதுபடிக்கு அவருடைய திருவடி சம்பந்தத்தை அனுதினமும் நினைப்பவர்களுக்கு ஒரு தீங்கும் நேராது, இந்த சந்தேகமும் தேவையில்லை, உதிப்பதற்கு அவசியமே கிடையாது அப்படிங்கிறத இங்கே நமக்கு இந்த கருத்தாக பூர்வர்கள் நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள். ஆக அபயப்பிரதான கட்டத்தின் மூலமாக நாம் இந்த சாரமான கருத்து தெரிந்தது அப்படிங்கிறது நம்ம ஆச்சாரியனுடைய திருவடியை பற்றி அதை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானாருடைய திருவடி சம்பந்தத்தை அதை பற்றி எப்பொழுதும் சிந்தித்திருப்பது அப்படிங்கிறது நமக்கு நேர்ந்து விட்டதுன்னு சொன்னா பகவத் கோஷ்டியிலே புகுவோமா, எம்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்குமா, இல்ல துஷ்கரத்துக்கு பிராபியமாகுமா அப்படிங்கிற கவலை எல்லாம் இல்லாமல் எப்பொழுதும் நமக்கு அனுகிரகமே கிடைக்கும். ஆச்சாரியர்களினுடைய அனுகிரகத்தாலே எம்பெருமானுடைய அனுகிரகம் சித்திக்கும் என்கின்ற அந்த நிறைவோடே நாம் இருக்கலாம் அப்படிங்கிற அந்த சாரத்தை இங்கே காட்டி கொடுக்கிறார். ஆக எப்பொழுதும் ஆச்சாரியன் திருவடிகளை நமக்கு பரம பிராபிய பிராபகமும் இப்படி ஆச்சாரியர்களுக்கெல்லாம் குரு ரீதி சப்பதம்னு சொல்லும்படியான எம்பெருமானாரினுடைய திருவடிகள் தான் நமக்கு தஞ்சம் அப்படின்னு இந்த பதிவிலே ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.